மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். Puthagam Pesugirathu நிகழ்ச்சி வழியாக வாரந்தோறும் ஒரு புதிய புத்தகத்தையும் ஒரு எழுத்தாளரையும் நாம் சந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இருப்பவர் சுவிஸ் நாட்டை சார்ந்த பாவலர் மணி விருது பெற்ற திருமகள் ரூபா அன்றன் அவர்கள். மாதா தொலைக்காட்சி சார்பாக அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம்மா.
இனிய வணக்கம். மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம்.
ஆசிரியரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர்கள். திருமணம் முடிந்து சுவிட்சர்லாந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று குழந்தைகளுக்கு தாயாகவும் இருக்கிறார்கள். கொரோனா சமயத்திலே இணைய வழியிலே மரபு கவிதைகளை எழுதுவதற்கு கற்றுக்கொண்டு அதுவரை புது கவிதைகள் எழுதியவர்கள் மரபு கவிதைகள் எழுதத் தொடங்கியிருக்கிறார்கள். அகவல் சோலை, விருத்தம் ஆயிரம், இயேசு அந்தாதி, பாட்டரசர் நூற்றந்தாதி, அந்தாதி பூக்கள் என்னும் கவிதை நூல்களுக்கு சொந்தக்காரர்தான் குளோரியா ரூபா வசந்தினி என்று இயற்பெயர் கொண்ட குளோரியா ரூபா ஆண்டனி அவர்கள். திருமகள் என்னும் புனைப்பெயரிலே தங்களுடைய படைப்புகளை அவர்கள் வழங்கி வருகிறார்கள். புது கவிதை எழுதுதல், பயிலரங்கங்கள், கவி அரங்கங்கள் சென்று நடத்துதல், இன்னும் சுவிஸ் நாட்டிலே பத்திரிகை நிருபராகவும் கூட பணியாற்றிய அனுபவம் கொண்டவர்கள். பாவலர், பாவலர் மணி என்னும் பட்டங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அவர் இறுதியாக எழுதி தந்திருக்கிற திருவருள் இயேசு அந்தாதி என்னும் இந்த புத்தகம்தான் இன்று நாம் படிக்கப் போகிற புத்தகம். இதை வெளியிட்டிருப்பவர்கள் பிரான்ஸ் நாட்டு கம்பன் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். மன்னார் ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் வாழ்த்து செய்தி கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல இலங்கை திறந்த நிலை பல்கலைக்கழக ஊடக வருகை விரிவுரையாளர் அருட்தந்தை கலாநிதி ரூபன் மரியாம்பிள்ளை அவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய வாழ்த்துரை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் சமயங்கள் சார்ந்து, குறிப்பாக கிறிஸ்தவ சமயங்கள் சார்ந்து மரபு கவிதை நூல்கள் என்பது மிக மிக அரிதாகவே இருக்கிறது. இயேசு காவியத்திற்கு பிறகு மிக அதிகமான மரபு கவிதை நூல்கள் இல்லை என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு மரபு கவிதை நூலானது படிப்பவருக்கு இறை அனுபவத்தை தரக்கூடியதாக இருக்கிறது என்று பாராட்டாகவும் கொடுத்திருக்கிறார். பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரையை முடிக்கின்ற பொழுது, அன்பினாலேயே இந்த அகிலத்தையும் மனித மனங்களையும் அவர் ஆட்சி செய்தது போலவே இந்த படைப்பும் புகழ் பெறுவதாக என்று வாழ்த்தியிருக்கிறார். இறைமகன் இயேசு அன்பினால் இந்த அகிலத்தை ஆட்சி செய்தது போல இதை வாசிப்பவர்களுக்கும் அத்தகைய அனுபவம் கிடைக்க வேண்டும் என்று பாவலர் மணி திருமகள் ரூபா அன்றன் அவர்களை வாழ்த்தி இருக்கிறார்கள். நாமும் மாதா தொலைக்காட்சி சார்பாக இத்தகைய கவிதை நூல்களை வழங்கி இருக்கக்கூடிய நம் அன்பு சகோதரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக நமது வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்மா.
நன்றி.
புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு குடும்ப தலைவியா இருக்கிற உங்களுக்கு கவிதை எழுதும் ஆர்வம் எப்படி வந்தது?
நான் சிறு வயது முதலே கவிதை எழுதுவேன். வீட்டில் தொடர்ந்து காலை நேரங்களில் ஒவ்வொரு நாளும் பத்திரிகை வாசித்த அனுபவம் உண்டு. அதில் வருகின்ற கவிதைகளை வாசிப்பது, சிறு சிறு துணுக்குகள் வாசிப்பது, அதன் மூலமாக எனது கவிதை கட்டுரை எழுதுதல், பேச்சு பேசுதல் இப்படியாக வளர்ந்தது என்னோட தமிழ் பணி. தொடர்ந்து நான் வளர வளர கவிதை எழுதும் ஆர்வம் எனக்கு மேலோங்கியது.
சிறு வயதிலிருந்தே அந்த ஒரு ஆர்வம் உங்களுக்குள் இருந்திருக்கிறது. அதை நீங்கள் வளர்த்திருக்கிறீர்கள், முறையாக வளர்த்து செஞ்சிருக்கிறீங்க. புது கவிதைகளும் எழுதியிருக்கிறீங்க, இப்பொழுது மரபு கவிதைகளும் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க புது கவிதைக்கும் மரபு கவிதைக்கும்?
புது கவிதை ஒரு வரம்பில்லாமைக்கு நாம் நினைத்தவாறு எழுதிக்கொண்டே போகலாம். மரபு கவிதை வந்து எதுகை மோனை, அதற்குரிய வாய்ப்பாடுகள் அதை வைத்து நாம் எழுத வேண்டும். அது ஒரு வரம்புக்குள் நிற்ப நிற்ப இலக்கணத்தோடு எழுத வேண்டும்.
அதற்குரிய இலக்கணத்தோடு இருக்கணும்.
இந்த மரபு கவிதை மீது ஆர்வம் வந்தது எப்படி? எப்படி கத்துக்கிட்டீங்க?
நான் தொடக்கத்தில் நிலாமுற்றம் என்ற கவியரங்கம், கவி கவிக்குழுமம், பல முகநூல் குழுமங்களில் எழுதியிருக்கிறேன். அவற்றுள் மரபு கவிதையும் போட்டியாக வைப்பார்கள். அதில் அதில் வாசித்து அதற்குரிய கவிதைகளை எழுதும்போது எனக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது. அதன் தொடராக முகநூலை தொடர்ந்து இணைய வழியில் மரபு கவிதை கற்பிப்பதை கண்ணுற்றேன். பிரான்ஸ் நாட்டில் உள்ள பாட்டரசர் என்பவர் அதனை கற்பித்து வந்ததால் அவரிடம் முறையாக கற்று தொடர்ந்து கற்று வருகிறேன். அதன் சிறு வெளி வெளிப்பாடுதான் நான் எழுதுகின்ற இம்மரபு கவிதை நூல்கள்.
மிக அருமையா சொன்னீங்க. முகநூலில் முதலில் புது கவிதைகளாக எழுத தொடங்கிய அந்த அனுபவம், அதன் பிறகு இணைய வழியிலேயே மரபு கவிதையை கற்றுக்கொண்டு மரபு கவிதைகளும் எழுத தொடங்கி இருக்கிறீங்க.
ம் ம் எழுத
ரொம்ப அருமை. உங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுகிறோம்.
மிக்க நன்றி.
இயேசு அந்தாதி இந்த புத்தகம், இதை எழுதுவதற்கு எது உங்களுக்கு தூண்டுகோலா இருந்தது?
நான் பிறப்பால் கத்தோலிக்க மறையை சேர்ந்தனா. எனக்கு தமிழும் சமயமும் ரெண்டு கண்கள். அதில் இந்த கண்ணையும் நான் விட்டு கொடுப்பதாக <laughs> இல்லை. அதன் தொடராக தினமும் சுப சொல்லும் வேளைகளில் இயேசுவோடு கூட உறவாடும் மனநிலையை வளர்த்து கொண்டவள். அதன் தொடராக ரெண்டு வருடங்களுக்கு முன்பு நான் ஜோர்தான் சென்ற போது, திருப்பயணம் சென்ற போது இயேசுவுக்காக ஒரு அந்தாதி எழுத வேண்டும் என்று தோன்றியது. அந்த ஜோர்தான் நதிக்கரையில் வைத்தே எனது முதலாவது அந்தாதியை எழுதினேன். அதன் தொடராக தினமும் நான் செபத்தில் தொடர்ந்து செபித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அந்தாதிகளை எழுதி நூற்று அந்தாதியை முடித்திருக்கிறேன்.
அருமை, அருமை. கண்ணதாசன் அவர்கள் இயேசு காவியம் என்கிற ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
அது முழுக்க முழுக்க இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கும், தொடர்ச்சியா இருக்கும்.
ம்
இந்த இயேசு அந்தாதி இயேசுவினுடைய வாழ்க்கையை பேசுதா, இல்ல வேற விஷயங்களை பத்தி சொல்ல விரும்புறீங்களா?
நீங்கள் முழுமையாக படித்தால் இயேசுவினுடைய வாழ்க்கையை நீங்கள் அதுக்குள்ளே புரிந்து கொள்ளலாம். பொதுவாக என்னை பொறுத்தளவில் என்னோடு இயேசு எப்படி உறவாடுகிறார், எனக்குள்ளே எப்படி வாழ்கிறார், என்னோடு எப்படி வாழ்வார் என்பதை எனது செப அனுபவத்தினூடாக எனது மனக்கண்களில் நான் கண்ட அனுபவத்தை கவிதையாக அந்தாதியாக படைத்துள்ளேன்.
இந்த இயேசுவினுடைய அந்த வாழ்க்கை வரலாறு அப்படின்னு குறிப்பிடாம இயேசுவுக்கும் உங்களுக்குமான அந்த உறவு, உங்களு இயேசுவோடு நீங்கள் கொண்ட அனுபவம், இவற்றை நீங்கள் ஒரு அந்தாதிகளாக ஏறக்குறைய நூற்றி இரண்டு அந்தாதிகள் எழுதியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இதுல நூற்றி இரண்டு பாடல்களாக எழுதியிருக்கிறீங்க.
ம் நூற்றி ரெண்டு.
பாடல்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்தாதி அப்படின்னா என்ன நேயர்களுக்கு புரியுற மாதிரி சுருக்கமா சொல்ல முடியுமா?
ம் அந்தாதி வேதாகமம் விவிலியம் குறிப்பிடுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, ஆதி தொடக்கம். அதே மாதிரி அந்தம் என்றால் முடிவு. நாம் ஒரு செயலை தொடக்கமும் முடிவும் இருக்கும் ஒரு செயலுக்கு. அதே போன்று இந்த அந்தாதிக்கும் நாம் எந்த சொல்லில் தொடங்குகின்றோமோ அதே சொல்லில் முடியும். அதுதான் அந்தாதி. கடைசி ஒவ்வொரு அந்தாதியிலும் முடிகிற சொற்களையோ முடிகிற வசனத்திலேயே இருந்து அடுத்த அந்தாதியை நாங்கள் தொடங்கி எழுதுவேன். அதுதான் இதன் வரை விளக்கணம்.
ஒரு பாடலை எந்த சொல்லில் தொடங்குகிறோமோ அந்த பாடல் அதே சொல்லில் முடிய வேண்டும்,
முடிவடை நூறாவது முடியும்.
முடியும். உதாரணத்துக்கு நம்ம இந்த புத்தகத்திலே எடுத்து பார்த்துருவோமே.
ஒரு புகழ் பாடும்.
புகழ் பாடும் யோர்தான் புனித நதியை என்று புகழில் தொடங்கி இருக்கிறீங்க.
ம்
கடைசி பாடலாக அந்த நூற்றி இரண்டாவது பாடலில் புண்ணியனே ஈவாய் புகழ் என்று அதே வார்த்தை புகழ் என்கிற வார்த்தையிலே முடிச்சிருக்கிறீங்க.
முடிவு புகழ்.
அதே போல ஒவ்வொரு பாடலும்
ம்
பொன்னெழில் பூக்கும் பொலிந்து என்று முதல் பாடல் மொழிகிறது.
ரெண்டா
பொலிவாய் அழகூட்டும் புண்ணிய பூமி என்று அந்த பொலிவிலிருந்தே அடுத்த பாடலை தொடங்குறீங்க.
இரண்டாவது பொலிவிலிருந்து அடுத்த
ஸோ அந்தாதி என்பது ஒரு வார்த்தையில் தொடங்கி தொடக்கமும் முடிவும் ஒன்றாக இருக்கும்.
தொடக்கமும் முடிவும் தொடக்கமும் முடிவும் ஒன்றாக வரும்.
ஒன்றின் முடிவு இன்னொன்றின் தொடக்கமாகவும் இருக்கிறது.
தொடக்கம்.
மிக அருமை. அந்தாதி என்னும் தமிழ் மரபு கவிதையை நாம புரிஞ்சுக்க முடியுது. பாடல்களுக்குள்ள போலாமா? முப்பதாவது பாடலாக இருபத்தி எட்டாம் பக்கத்துல முப்பதாவது பாடல் என்னை தேடி நித்தம் இறங்கிடும் நாதா என்று எழுதியிருக்கிறீங்க.
ம்
அந்த பாடலில் உங்களுடைய உணர்வுகள், இறைவனோடு கொண்டுள்ள உறவை நீங்க அதில் எப்படி வெளிப்படுத்துறீங்க?
என்னை தேடி நித்தம் இறங்கிடும் நாதா, உன்னை தேடி நானும் உயர்வேன், நினைந்துருகும் நன்னெஞ்சம் நல்குவாய், ஞானமுடன் என்னாலும் மன்னவா பாட்டெழுதவா. நித்தமும் ஆண்டவர் என்ன தேடி இறங்குகிறார். நான் எவ்வளவு தவறு செய்தாலும் பிழை செய்தாலும் என்னை நித்தமும் தேடி இறங்கி என்னை புடமிட்டு கொண்டே இருப்பார். அதே போல நானும் அவரை உன்னை தேடி நானும் உயர்வேன். எப்பவும் நான் பிளவிட்டாலும் ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே நான் திரும்ப வரேன் என்று கேட்டுக்கொண்டே நமது சபம். நான் அதை நினைந்துருகிறேன். அதை நினைந்துருகிற நல்ல நெஞ்சத்தை எனக்கு திரும்ப தரணும். நெடுகலும் பிளவிடக்கூடாது, நெடுகலும் தவறு செய்யக்கூடாது.
ஞானமுடன் எங்களுக்கு நல்ல ஒரு சாலமோன் அரசர் ஞானத்தை கேட்டார். அதே மாதிரி ஆண்டவர் எனக்கு ஞானத்தை தந்துடணும். அதைத்தான் நித்தமும் கேட்டு கேட்பேன். அந்த ஞானத்தை தந்தால் நான் தொடர்ந்து பாட்டு எழுதுவேன். ஆண்டவர் அந்த ஞானத்தை எனக்கு தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
திருப்பாடல் ஆசிரியர்கள் சொல்வது போல ஆண்டவரிடமே ஞானத்தை பெற்று ஆண்டவரை புகழ்ந்து பாடல்கள் எழுதுவதற்காக ஒரு ஜெபமாகவே இந்த பாட்டை எழுதியிருக்கிறீங்க.
ம் ம்
அது அடுத்த பாடலும் பாட்டெழுதவா என்று முடித்து அடுத்த பாடலையும் அப்படியே தொடங்கியிருக்கிறீங்க.
சரி. ம் ம்
பாட்டெழுத வாவென்றே பார்க்கும் பரமனே, ஆட்கொள்வாய் என்னை அருளுகுவே, சூட்டுவேன் பூத்த மலராக பூந்தமிழை அன்புருவே, காத்திடவா என்றன் கவி என்று இறைவனையே மீண்டும் துணைக்கு அழைப்பதாக அழகாக எழுதியிருக்கிறீங்க.
ம்
அருமையம்மா.
நன்றி.
இறைவனிடத்திலே நீங்கள் வேண்டுவதாக நாற்பத்தி மூன்றாவது பாடல்.
ம் நல்குவாய் ஆண்டவா நன்மையும் நல்வாழ்வும், நல்லன்பால் நாளும் நடத்துவாய் நல்லாயா, காணாமற் போனதை கண் விழித்து தேடுகிறேன், வீணாகும் நாள்கள் விலக்கு. வாழ்க்கையில பலவற்றை நாங்கள் துளைக்கிறோம், தேடியே அலைந்து கொண்டிருக்கிறோம். தேடுவதை விட்டு புதிதாக ஆண்டவரை தேடினால் எல்லாமே நமக்கு நன்மையாகும்.
பலவற்றை பற்றி தேடுகிறோம். நாம் கவலை கொள்ள வேண்டியது ஒன்று, இறைவனை பற்றி நாம் தேடினால் எல்லாமே நமக்கு நலமாக அமையும் என்று அழகாக சொல்லியிருக்கிறீர்கள்.
ஒன்று இறைவனை பற்றி தேடு தேடு நமக்கு கிடைக்கும்.
ஏறக்குறைய இயேசு வந்து மார்த்தாள் மரியாள் சகோதரிகளுக்கு சொன்ன விஷயம்தான்.
மரியாதைக்கு சொன்ன ம்
பலவற்றை பற்றி கவலைப்படுகிறாய், தேவையானது ஒன்று, அதை பற்றி கொண்டால் நிச்சயமாக நாம் நினைத்த எல்லாமே அனுகூலமாகும்.
ஒன்று
அழகா சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் பெற்ற அழைப்பு, அது நீங்கள் பெற்ற அழைப்பா அல்லது பொதுவாக அழைத்தலை குறித்து பேசுறீங்களா? ஐம்பத்தி ஆறாவது பாடல்.
அழைப்பின் குரல் கேட்டேன் ஆன்மாவின் நேயா, உழைப்பின் மகிழ்வில் உவந்தேன் விளைவேன், தினந்தோறும் காக்கும் திருமகன் உன்னால் மன வலிமை பெற்றிடும் வாழ்வு. ஆண்டவர் என்னை தனது எனக்கு பெயர் சொல்லி அழைத்தார், திருமுழுக்கினால் முத்திரையிட்டார். தனது திருவுணவையும் தனது திருவுடலை எனக்கு ஆன்ம உணவாக நித்தமும் தந்து வழி நடத்துகிறார். அவருடைய எனக்கு மிகவும் பெரும்பேறாக நான் அவருடைய ஆலயத்தில் தொடர்ந்து பணி செய்யும் வாய்ப்பை நமது நாட்டில் மட்டுமல்ல சுவிஸ் நாட்டிலும் பெற்று மகிழ்வுடன் வாழ்கிறேன். அந்த அழைப்பில் நான் மிகவும் வலிமை பெற்று தொடர்ந்து வாழ வேண்டும். அதற்கு இந்த அழைப்பு என்னை உறுதிப்படுத்தும்.
அது எந்த நிலையில் இருப்பவர்களும் இந்த பாடலை வாசிக்கின்ற பொழுது அவர்களுடைய அழைத்தலை உணர்ந்து கொள்வதற்கும் இது நிச்சயமா பயனுள்ள ஒரு பாடலாக இருக்கும்.
அவர் நிச்சயம்.
அழைப்பின் குரல் கேட்டேன் ஆன்மாவின் நேயா என்று அழகா சொல்லியிருக்கிறீங்க.
ம்
அது வாழ்வு என்று முடித்து அடுத்த பாடல், வாழ்வழிக்கும் வானவனே வள்ளலே நல்லூற்றே, ஆழ்கடலில் நின்றேன் அரவணைத்தாய், சூழ்ந்திடும் தீவினை நீக்கும் திருச்செல்வா, உன் அருளால் பாவளம் கற்றே பணிந்து.
ஆக ஆழ்கடலில் நாம் தவித்து கொண்டிருக்கிற நிலையில் கூட இறைவன் நமக்கு துணையாக இருக்கிறார் என்பதை, அந்த இறைவனின் துணையை ரொம்ப அருமையாக பாடல்களில் சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
நம்ம நூறு பாட்டையும் வரிசையா பாடிக்கிட்டே வாஸ்து வாஸ்து வழக்கங்கள் சொ சொல்லக்கூடிய ஆர்வம் இருக்கிறது. இருந்தாலும் காலம் கருதி நாம் ஒரு சில பாடல்களை மட்டுமே பார்ப்போம்.
ம்.
துன்பத்தை பற்றி பேசுகிற பொழுது இரண்டு பாடல்கள் நாம் வாசித்ததுல அறுபத்தி ஏழாவது பாடல், எண்பத்தி ரெண்டாவது பாடல்.
ம்.
இடுக்க நடுவே என்பது அறுபத்தி ஏழாவது பாடல், பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்கிறது.
ம்.
எண்பத்தி ரெண்டாவது பாடல் முப்பத்தி எட்டு. அது ரெண்டையுமே நீங்க வாசித்து சொல்லலாம்.
இடுக்கண் நடுவே இடைவிடாது காத்தே வடுக்கள் அகற்ற வருவாய், தொடுக்குமென் அந்தாதி ஏற்றருள் ஆதிபிதா மைந்தா, என் சிந்தையுள் நிற்பாய் செழித்து. துன்பத்துக்குள்ள எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறார் ஆண்டவர். தொடர்ந்து என்னுடைய வடுக்கள் ஒரு நாளும் வடு அகலாது என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
தீயினால் தீயினால் தான் ஆறதே நாம் நான் சுட்ட வடு. அதே போன்று நம்முடைய வடுக்கள் அகற்றுவதற்கு ஆண்டவரை தவிர வேறொருவரும் இந்த உலகத்தில் இல்லை. எனது அந்தாதி அதையே மீண்டும் மீண்டும் ஆண்டவரை அழைத்து கொண்டே இருக்கும்.
மனிதர்கள் பலரோடு பழகுகிற பொழுது இந்த நாவினால் சுட்ட வடுக்கள் நமக்குள் நிறைய இருக்கத்தான் செய்யும், மன காயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இறைவனை துணை நாடுகிற பொழுது அந்த வடுக்களும் ஆறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அழகா சொல்லியிருக்கிறீங்க. அதே போல எண்பத்தி
ஏழாவது
எண்பத்தி இரண்டாவது பாடல்,
வேண்டும் அடியாரின் வேதனையை போக்கிட, தீண்டும் சுமைகளை தீர்த்திட ஆண்டவனே உன் வார்த்தை என்னும் உயர்ந்த அருளமுது மன்னவனே நாடோறும் வா. ஆண்டவருடைய ஆண்டவர் நமது அடியவர்களாகிய எங்களை வேதனைகளை போக்குவதற்கு ஆண்டவர் ஒருவரை தவிர இவ்வுலகத்தில் யாரும் துணை செய்ய வர மாட்டார்கள். ஒரு எல்லைக்கு மேல் யாரையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. எல்லையில்லாத அன்பால ஆண்டவர் எங்களை வழிநடத்துவார்.
நூத்தி பதினெட்டாவது திருப்பாடல் சொல்வது போல திருப்பாடல்கள்ல மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அழகா அந்த இடத்துல சொல்லியிருக்கிறீங்க.
ம். ஆண்டவர்
வேண்டும் அடியாரின் வேதனையை போக்கிட, தீண்டும் சுமைகளை தீர்த்திட, ஆண்டவரே உன் வார்த்தை என்னும் உயர்ந்த அருளமுது மன்னவனே நாடோறும் வா. அதை தொடர்ந்தே
வாய்ப்புகள்
வாய்ப்புகள் தந்தவரை வாயார போற்றுங்கள், கூப்பிடும் வேளையில் கூட வந்தே காப்பவர், தேற்றும் இறைவர் தெவிட்டாத பேரன்பர், ஆற்றல் தருவார் அமர்ந்து என்று ஆண்டவருடைய ஆற்றலையும் நீங்க ரொம்ப அழகா அதுல சொல்லியிருக்கிறீங்க. இந்த இறைவனுடைய ஆற்றல்
ம்.
கடைசி பாடல்ல சொல்லியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இறைவனின் ஆற்றலை குறித்து நீங்கள் அனுபவித்தது நூற்றி ஒன்றாவது பாடல்.
நூற்றி ஓராவது. ஆற்றல் அளிக்கும் அழகே தினந்தோறும் தேற்றும் தியாகத் திருவே உன் ஊற்றில் சுரந்திடும் நற்றேன் சுவையுள் திளைக்க வரம் தர வள்ளலே வா. அழகாயிருக்கின்ற ஆண்டவர் நித்தமும் என்னை அழகுபடுத்துகிறார் தனது ஆற்றலை தந்து. அவருடைய தியாகத் திருவிலை நான் தொடர்ந்து பயணிப்பேன் அவரின் ஆற்றலோடு.
ஸோ ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆற்றலை நாம் தேடி அவரோடு தொடர்ந்து பயணிப்பதற்கு, நம் வாழ்க்கையில் அவர் தொடர்ந்து நம்மோடு பயணிப்பதற்கு வேண்டுகிற ஒரு அருமையான ஜெபமாகவும் அது இருக்கிறது.
ம்.
கடைசி பாடலும் வாராயோ என்னிறையே வானக வேந்தனே என்று இறைவனை அழைத்து துணைக்கு அழைத்து பாடியிருக்கிறீங்க. ரொம்ப அருமையாக இந்த இயேசு அந்தாதி என்கிற மரபு கவிதை நூலை அழகாக கொடுத்திருக்கிறீங்க. இதுல ஒரு சந்தேகம், இந்த நூறு பாடல்களையும் தொடர்ச்சியா அமர்ந்து ஒரு நாள் இரண்டு நாள்ல எழுதுனீங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி நிறைய அனுபவங்கள் தியானங்கள் இருக்குதா?
நூறு நாட்கள் என்று சொல்ல முடியாது, மூன்று மாதங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு அந்தாதி அப்படித்தான் எழுதியிருக்கிறேன். சில நேரம் ஒரு வாரத்துக்கு ஒரு அந்தாதி கூட எழுதியிருக்கிறேன். அது சில நேரங்களில் அதை எழுதினதிலிருந்து விடுபட முடியாமல் இருக்கும். சில நேரம் ஆண்டவர் அப்படியே பற்றி வச்சிருப்பார். அனுபவம் பல கதை சொல்லும்.
அட்ட ஸ்ட்ரெச்சில் ஒரே நாளில் அல்லது இரண்டு மூன்று நாட்களில் முடியக்கூடிய காரியங்கள் அல்ல.
ம்
பல நாட்கள் தியானித்து ஏறக்குறைய ஒரு அந்தாதிக்கு ஒரு நாள்னு சொல்லும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மூன்று மாதம் என்று சொல்கிற பொழுது நூறு நாட்களை நெருங்கி வந்துருது.
ம்
ஆழ்ந்த சிந்தனை பிளஸ் அதோடு சேர்ந்து நம்முடைய அனுபவம், வாழ்க்கை அனுபவத்தை இறை அனுபவத்தோடு சேர்த்து நீங்கள் அதை ஒரு ஒரு படைப்பாக கொடுத்துருக்கிறீங்க.
ம் ம் சில நா சில நாட்களில் ரெண்டு மூன்று அந்தாதிகளையும் எழுதக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கிறது. பொதுவாக சபத்தில் ஒரு நாளைக்கு ஒன்றுதான் எழுதி.
ரொம்ப அழகா அருமையா இயேசு அந்தாதியை கொடுத்துருக்கிறீங்கம்மா. இந்த புத்தகத்தை கொடுத்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக எங்களுடைய நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உங்களுடைய இறை ஆர்வமும் தமிழ் ஆர்வமும் தமிழோடு கலந்த இறைப்பணி தொடர்ந்து மென்மேலும் வளர வேண்டும் என்று நாங்களும் மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். இவ்வளவு நேரம் எங்களோடு இருந்தமைக்கு எங்களது நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி.
எனது அந்தாதி நூலை இவ்வுலகிற்கு வெளிப்படுத்திய மாதா தொலைக்காட்சிக்கு நன்றி கூறுவதுடன் இத்திரு அருள் இயேசு அந்தாதியை படிக்கும் கண்ணுறும் அனைவரும் இயேசுவின் அருளை பெறவும் அவரது வாழ்வின் சிறு துளிகையாவது தமது வாழ்வில் கொண்டு முன்னேறவும் அவர்கள் நற்பயனடையவும் வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இயேசு அந்தாதி என்னும் நூலை, மரபு கவிதை நூலை இன்று நாம் அனுபவித்து உணர்ந்திருக்கிறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் புதிய ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய வேண்டுமென்றால் எங்களை அணுகுங்கள். புதிய படைப்புகள், புதிய எழுத்தாளர்கள் உங்களை வெளிப்படுத்த இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி நிச்சயம் ஒரு வாய்ப்பாக, வழியாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.